முதல்வன் படத்துல ஒரு உரையாடல் வரும். அர்ஜுனன் சொல்லுவாரு. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நான் சத்திரியன் இல்லாம என் தம்பி மாதிரி சாணக்கிய நான் வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். எல்லாரும் தனித்தனியா நிற்போம். எல்லாரும் 75 ஆண்டுகள் கட்சி ஒரே சின்னம், பொறையோடி போன சின்னம். எங்க ஊர்ல எல்லாம் எப்படின்னா, நான்லாம் கடலூர்ல முத முதல்ல போட்டியிடும்போது ஒருத்தர் இப்படி கடற்கரையில வாக்கு, நான்லாம் சாகுற வரைக்கும் திமுக தான், உதயசூரியன் தான் அப்படின்ட்டாப்ல ஒரு பெரிய. பின்னாடி வந்த என் தம்பி சின்ன ஐயா எப்ப ஜாகிங்க ஐயான்னு. அது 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 ஒண்ணும் பண்ண முடியாது. சீமா நீ நல்ல புள்ள, நல்லா தான் பேசுறடா, ஆனா நான் திமுக அடிமை. நான் சிரிச்சேன். என்ன சிரிக்கிற? இல்லையா, அடிமையா இருக்கிறது ஒருத்தர் பெருமையா சொன்னதை இப்பதான் நான் பார்க்கிறேன். வேற இப்படிப்பட்ட ஆளுகிட்ட தான் நம்ம மாறுதலை கொண்டு வர்றது ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்து அன்னாசி பழம் தான், பலாப்பழம் பின்னாடி வந்துகிட்டு இருக்காப்ல. உங்களுக்கு புரியுதா? பலாப்பழம் பின்னாடி வர்றாப்ல. எப்படின்னா, ஒரு மன்னன் வந்து நான் திங்காத கனியை கொண்டு வரணும், அது திங்காத கனியை கொண்டு வரணும்னு நாட்டில் பாதி எழுதி கொடுக்குறேன்ட்டான். ஒருத்தன் நாவர் பழத்தை கொண்டு வந்துட்டான். அதுல இன்னொரு சட்டம் என்ன இருக்குன்னா, நான் சாப்பிட்டேன்னா அப்படியே வாய்க்குள்ள வச்சு திணிச்சிடணும். நாவர் பழம் சாப்பிட்டேன்ட்டாரு, வாய்க்குள்ள தின்ட்டான், போயிடுச்சு. வாழைப்பழம் சாப்பிட்டேன்டா போயிடுச்சு. கொய்யா பழம் சாப்பிட்டேன்னு உள்ள போயிடுச்சு. அன்னாசி பழத்தை தூக்கி ஒருத்தன் வாரான், அதை வாயில் தூக்கி வாய் கிழிஞ்சிருது, ரத்தம் கொட்டுது. ஆனா சிரிக்கிறான். ஏண்டா வாய் கிழிஞ்சு ரத்தம் கொட்டுது சிரிக்கிறேன்? நான் போய் கேட்கிறேன், எனக்காக அன்னாசி பழம் பின்னாடி ஒருத்தன் பலாப்பழம் கொண்டு அது பலாப்பழம் யாருன்னு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இல்லை. நான் நினைப்பேன், நம்ம பரவாயில்ல. எங்க அப்பா சொல்லும்போது ஏதோ நம்ம காலம் முடிய போகுது, புள்ள குட்டிகளாவது நல்லா இருக்கட்டும்ங்கிற மாதிரி ஏதோ நம்ம காலம் அது மாதிரி. இது தனித்தனியா நிற்போம். ஆனா எந்த இடத்துல சத்தியம் பண்றதுன்னு சொல்லுங்க, எல்லாருமே சத்தியம் பண்ணுவான். ஓட்டு காசு கொடுக்குறாங்க, ஓட்டுக்கு காசு கொடுக்குறாரு. அதை என் தம்பி இந்த சாணக்கியா வலையொலி காட்சி மூலமா அவர் முன்னெடுப்பு பண்ணட்டும். அப்படி இல்லைன்னா இந்த சாணக்கியா ஊடகம் மாதிரி ஒரு நல்ல நேர்மையான ஊடகத்துக்கு இந்த மாதிரி ஆண்டாள், இந்த லேடி ஆண்டாள் பள்ளிக்கூடமா இது மாதிரி ஒரு பெரிய அரங்கத்தை பண்ணி எங்க ஐயா பேசிட்டு உட்காந்துட்டாரு ஒரு தலைவர், நான் பேசி உட்காரு, இன்னொரு தலைவர் பேசுறாரு. அரை மணி நேரம் அரை மணி நேரம் அமெரிக்கா மாதிரி இங்க ட்ரம்ப் பேசட்டும், அங்க பைடன் பேசட்டும், யார் பேசுறது நல்லா இருக்கோ ஓட்டு போடட்டும். ஆனா மக்களை கேள்வி கேட்க அனுமதிக்கணும். அவன் கேட்பான், நீட்டு தேர்வு ரகசியம் எங்கேயும் இருக்குதா? இது தண்டவாள ரகசியம் மாதிரி இருக்குதா? இது கன்னித்தீவு கதை மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கு. ரகசியம் அது அப்படி ரொம்ப கேட்டோம்னா ரகசியத்தை எப்படிங்க வெளியில சொல்ல முடியும்? அதான் பெரிய அனுபவமிக்க பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, இன்னும் நம்மளோடு இருக்கிறாங்க. ஒரு மகத்தான தலைவன் இன்னும் நம்மோடு வாழ்ந்திருக்கான். 100 ஆண்டை தொட்டு இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறைப்பட்டு மீசை முடிய ஒவ்வொன்றா வெள்ளைக்காரர்கள் சுட்ட போதும் ஒவ்வொரு முடியா புடுங்கிய போதும் அந்த போராட்டத்திலிருந்து விலகாமல் இருந்து போராடிட்டு ஒரு வார்டு கவுன்சிலர் மம்ல ஒரு மாமன்ற உறுப்பினராக கூட ஆகாம ஒரு பொறுப்புக்கும் வராம கடைசி வரை கட்சியிலே இருந்து கட்சி ஒரு கடைசி காலத்துல பயன்படுத்தணும்னு ஒரு மயில் வந்து கொடுக்க, காரை கொடுக்க, அந்த காரையும் கட்சிக்கே கொடுத்துட்டு ஒரு குடியிருப்பு அரசு கொடுத்த குடியிருப்பு வீட்டில் போய் இன்னும் குடியிருக்கிற ஒரு மகன் நல்ல கண்ணு ஒரு மாமேதை இன்னும் நம்மோடு வாழ்ந்துருக்கிறார். அந்த மாதிரி தலைவர்கள் இருக்கிற நிலத்தில் நல்ல அரசியல் உருவாகணும். எனக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க நிறைய மரக்கன்றுகளை நட்டு வளர்க்குறாங்க, சேவைதான். படிக்க முடியாத குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க, சேவைதான். பெற்றோர்கள் குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்கிறாங்க, அது சேவைதான். இதெல்லாம் சேவைதான். ஆனால் இதையும் விட சிறந்த சேவை இருக்கிறது என் அன்பு பெருமக்களே, நல்ல அரசியலை உருவாக்குவது, நல்ல அரசை அமைய செய்வது. அதை செய்துவிட்டால் இதையெல்லாம் அரசே செய்யும். சேகுவேரா சொல்றான், நான் எனக்கென்றோ என் குடும்பத்திற்கென்றோ எதையும் சேமித்து வைக்கவில்லை. காரணம், என் மக்களுக்கானதை மக்களுக்கான அரசு தந்து விடுங்கிறான். மக்களுக்காக எல்லாவற்றையும் தந்து விடுகிற ஒரு அரசை, மக்கள் அரசை அமைக்க செய்ய நாம் எல்லோரும் போராடணும். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் நம்முடைய ஐயா அவர் தான் சொல்றார், இந்த இலவசத்தை எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது, என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம்.
இதுக்கு விளக்கம் சொல்றாரு, அவரே சொல்றாரு. ஒரு நாட்டில் அந்த நாட்டு குடிகளுக்கு வேண்டிய உணவு, உடை, உறைவிடம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இது மூன்றையும் அரசு கொடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் அந்த சமூகம், அந்த நாடு குற்ற சமூகமாகத்தான் உருவாகும். நீங்க தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடங்களெல்லாம் தெருவுக்கு ரெண்டு குடிப்பகங்களை திறந்து வைத்து விட்டு சட்டம் ஒழுங்கு என்று பேசுவது, சட்டம் இருக்கும், ஒழுங்கு எங்க இருக்கும்? ஒழுங்கு.
10 மணி கடை மூடிடுவாங்க. தெரிஞ்சிருச்சாங்களே, அவர் தெரிஞ்சிருச்சு. எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். என் தாயார் ஆண்டாளுடைய பரிபூர்ண கிருபை. அதற்கு தொடர்ந்து அந்த கிருபையை பெறுவதற்கான எல்லா முயற்சிகளும் இருந்துட்டே இருக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை ஏடிஎம்கேடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சி ஆபீஸ்லயே அவ்வளவு நேரம் உட்கார வைக்க முடியல. ஆனா இங்க வந்து அண்ணன் அவ்வளவு நேரம் அவ்வளோ பெருந்தன்மை காட்டினாங்க. அண்ணன் சீமான் கேட்கவே வேண்டாம். பிஜேபி தலைவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பல இடங்கள்ல கோட்டைகள்லயே ஓட்டையை போட்டவர் அண்ணன். அது வந்து பெரியார் பற்றிய விஷயத்துல ஒரு தேன் கூட்டுல கை வைக்கிறோம்னு தெரிஞ்சு வச்சேன். ஆமா, அப்படிதான் வச்சார். அந்த துணிச்சல் அபரிமிதமானது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மழையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் என்று சொன்ன என் பாரதியை எவனடா பார்ப்பான் என்று சொன்னது என்று கேட்டதை மறக்கவே முடியாது. அந்த குரல் கொடுக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆள் இல்லாம இருந்தது. பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட ஒரு ஜினோசைடுக்கான இடத்துல போய் அந்த கூட்டம் இருந்தபோது திரு சீமான் அவர்கள் கொடுத்த ஆழமான குரல், அது வந்து ரொம்ப வலுவான குரல், அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அதை வந்து மறக்கவே முடியாது. எங்க ஆண்டாளம்மாவை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு அதை தவிர வேற கதி கிடையாது. இன்சிடென்டலா முதல் முறையாக லேடி ஆண்டாள் பள்ளிக்கூடத்திலேயே இந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிர்வாகத்துக்கு என் நன்றி. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல கடைசி பால் வரைக்கும் த்ரில்லிங் இருக்கிற மாதிரி இன்னைக்கு காலையில வரைக்கும் சஸ்பென்ஸா வச்சுட்டு போலீஸ் பெர்மிஷன் கொடுத்த காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. நிகழ்ச்சிக்கு பெருமளவில் உதவி செய்த ஸ்பான்சர்களுக்கு எங்களுடைய நன்றி. எப்போதும் எங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு விளம்பரதாரர் வந்து சொன்னதை வாழ்நாள் மறக்க முடியாது. நீ ஒரு பெரிய விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்கிற, தனியா நின்றுட்டு இருக்கிற, இது நான் கொடுக்கிற தொகை, நீ விளம்பரம் போடியோ வேற ஏதாவது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். அவர்களை போன்ற பெருமக்களை நான் நன்றியோடு நினைச்சு பார்க்குறேன். இன்னமும் அவங்களாம் மாதிரி பெரிய மக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய நன்றி.
நிகழ்ச்சி துவக்கத்தை ரொம்ப அற்புதமா அந்த வள்ளி கும்மி கொங்கு மண்டலத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரிய சமூக புரட்சியாக மாற்றமாக அதை முன்னெடுத்து வராங்க. நம்ம 6 ஆண்டுகள்லையுமே நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மண்ணின் மனத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். அப்படி ஒரு அற்புதமான வள்ளி கும்மி நடத்திய அந்த பெருமக்களுக்கும் நம்முடைய நன்றி. சிறப்பு விருந்தினர்களுக்கு நம்ம எப்பயுமே நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அரசியல் தலைவர்கள் திரு அர்ஜுன் சம்பத் போல, ஐயா ஜி கே வாசன் போல நிறைய பெருமக்கள் வந்து நமக்கு வந்து முதல்ல துணைன்னு இருக்காங்க. அண்ட் திரு செங்கோட்டையன் அவர்கள் ரொம்ப சரியாக குறிப்பிட்டது போல இந்த சர்ச்சையெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப முன்னாடியே நம்ம அவர்கிட்ட வேண்டுகோள் கொடுத்தோம். வந்து காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதையா அது ரேட்டிங் ஏறிக்கிட்டே போகுது, ஏறிக்கிட்டே போகுது, ஏறிக்கிட்டே போகுது. நிகழ்ச்சி முடிகிறதுக்காக வெளியில 25 பத்திரிகையாளர் காத்துட்டு இருக்கிறாங்க. அண்ணன் வெளியே வரட்டும், அப்படியே கொத்தா பிடிச்சிருவோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. திரு சீமான் தான் பயங்கரமா பேசக்கூடிய அப்படின்னு சொன்னா என்கிட்ட வந்து திரு செங்கோட்டையன் அவர்களை சிறப்பு விருந்தினரா அழைச்சிருக்கோம்னு சொல்லி சொல்லும்போது சொன்னாங்க. அவரு பேச்சுல ஒன்றும் அவ்வளவு விசேஷமா வந்து பயங்கரமா ஒரு அட்ராக்டிவான பேச மாட்டாரு. நான் சொன்னேன், நிறைய பேர் அப்படிதான் இந்த நிலைமையில அவர் பேசிடக்கூடாதுன்னு தான் காத்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரிதான் இருக்குதுங்க. அதுலயுமே அண்ணன் வந்து ரொம்ப பிரமாதமா இன்னைக்கு நாடு யாரால் பாதுகாப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நீங்க எப்படிலாம் கை வைப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் முன்னாடியே இந்திரா காந்தி எப்படி செஞ்சாங்கன்னு சேர்த்து சொல்றாரு. அவர் மட்டும் இல்ல, எங்க அண்ணன் சீமானுமே கூட பாத்தீங்கன்னா வள்ளுவர் சொன்னதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா முன்னாடியே சொல்லியிருக்காரு. கிருஷ்ண பரமாத்மா சொன்னதை வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நாடு எப்படி சுத்தமாகும், நீ சுத்தம் பண்ணப்பதான் நாடு சுத்தமாகும்னு நரேந்திர மோடி அவர்கள் ஸ்வச் பாரத் பத்தி சொன்னதை சொல்றாரு. ஏதோ நம்மளால முடிஞ்சது அப்படி புகழ்ந்து ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நம்ம வந்து. அதே போல என்னுடைய அற்புதமான டீம் வந்து ரொம்ப இரவு பகல் பாராம உண்மையிலே உழைச்சாங்க. அது வந்து நான் வந்து அவர்கள் தான் வந்து திரையில தெரியாத தம்பிகள், நம்மகிட்ட கூடவே படிச்சவங்க, இருந்தவங்க, இருக்கிறவங்க. அது வந்து ரொம்ப ஒரு தியாகம் போல, அதை வந்து ஒரு பணி போல, ஒரு வேலை போல செய்யாம அதை நம்ம செய்ய வேண்டிய ஒரு சேவை போல செஞ்சாங்க. அது வந்து இரவு போல் பாராம நிறைய பேச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாகி இதை வந்து கொஞ்சம் கூட குறைவில்லாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமா அடிப்படையா ஆணி வேரா இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு நாளும் மறக்க முடியாது. அதற்கு எப்போதுமே நான் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். திரு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் வருவதாக இருந்தது. திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டார். அவருடைய மாமனார் சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களுடைய தகப்பனார் மார்கழி மாசம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நிகழ்ச்சி நடத்தும் போது அவங்கள சிறப்பு விருந்தினர் அவங்கள வச்சு வச்சு கச்சேரி பண்ணோம். அப்போ வந்து அப்போ சொன்னார் என்கிட்ட, நான் மார்கழி மாசம் டிசம்பர்ல இந்த மாதிரி வந்து ஆண்டாள் சன்னதி வாசல்ல உங்கள்கிட்ட சொல்றேன், குழந்தைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம் அப்படின்னு.
நான் கொஞ்சம் வெகுளி வெள்ளந்தி உங்களுக்கு தெரியும், மனசுல வச்சுட்டு பேச மாட்டேன். அது வந்து மாப்பிள்ளை யாரு அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் வந்து மாப்பிள்ளை யாரா அப்படின்னாரு. மாமனார் தானே கேட்க முடியும், மாப்பிள்ளை யாரா? உடனே அவர் வந்து சிவஸ்ரீ கேட்டார், மாப்பிள்ளை யாருன்னு கேட்கிறார் அப்படின்னு. உடனே அவங்க மாப்பிள்ளை யாரா அப்படின்னாங்க. நான் உடனே அப்ப அவர் தானா அப்படின்னு. இது நடந்தது டிசம்பர்ல, கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க. அப்போ உலகத்துக்கு தெரியாது. ஆண்டாள் அம்மா முன்னாடி நம்ம சொல்லிட்டாரு. நமக்கு வந்து தனிப்பட்ட முறை சொல்லப்பட்ட தகவலை செய்தியாக்குற பழக்கம் ரங்கராஜ் பாண்டியிட்ட கிடையாது. அதை நம்ம வந்து அதை செய்தி ஆக்கல. அதற்கு பிறகு ரொம்ப பிறகு மற்ற ஒரு ஊடகம் வந்து ஒன்று போட்டுருச்சு அந்த செய்தியை. அது வந்து கர்நாடக ஊடகம் நினைக்கிறேன். புரியுதா? திராவிட கழகத்தினர் மட்டுமே, திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மட்டுமே வாங்கினார், திமுகவினர் மட்டுமே வாங்கினார். முரசொலி நம்பர் 1 வாங்கியிருக்கிறாங்களா? நம்பர் 1 இருக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் அதேதான், அதிமுகவுக்கு அதேதான், மற்ற கட்சி சொல்ல நினைக்கிறேன், எல்லா கட்சிக்கும் அதேதான். அப்ப மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த கட்சியினருக்கே தெரிகிறது. கட்சி பத்தி தெரிஞ்சுன்னா அங்க வா, உண்மையை தெரிஞ்சுக்கணும், செய்தி தெரிஞ்சுக்கணும், வேற எங்கேயா இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஊடகங்கள் வந்து மக்கள் தங்களை விட்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு வந்து அண்ணன் சீமானை போல சாமானிய மனிதர்களுக்கு பேச தெரியாது. ஆனால் அண்ணன் சீமானுடைய அதே எண்ணத்தை சாமானிய மக்கள் பிரதிபலிப்பாங்க. அவர்களுக்கு அது என்ன செய்யணும் தெரியும், அது எப்படி சொல்லணும்னு தெரியும். அப்ப ஊடகங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயத்தை வந்து மறந்துடக்கூடாது. ரூபாய் சிம்பலுக்கு பதிலாக ரூ என்று போட்டு விட்டார்கள். நாம் ஆரம்பத்தில் சொன்ன கடுமையான முயற்சி இருக்கும். எல்லா பக்கமும் அவரை வந்து ஒரு வலை வீசி பிடிச்சா வராதுன்னு வந்து தூண்டில இருந்து வலையில இருந்து எல்லாத்தையுமே போட்டு பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த முயற்சியும் இருக்குது. அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அண்ணன் என்ன பண்ண போறாருங்கிறதையும் சேர்த்து கவனிக்க காத்திருக்கிறோம். யாருக்கு எது நல்லதுங்கிறத தாண்டி திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், மற்ற கட்சிகள் நாம் தமிழர் போல பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, நிறைய கட்சிகள் தங்களுடைய முடிவுகளை அறிவிப்பதற்காக நாடு காத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எது நல்லது என்று அவர்களுக்கு தெரியும், நாட்டுக்கு எது நல்லது என்று உங்களுக்கு தெரியும். என்றைக்கு நீங்கள் பேசிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு எது நாட்டுக்கு நல்லது என்பதற்காக அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்காக துணை நிற்பதற்காக நீங்கள் என்றைக்கு களமாடுகிறீர்களோ, நீங்களாம் யாரும் போய் புரட்சி செஞ்சு ரோட்ல போஸ்ட் ஒட்டிலாம் போய் பண்ண முடியல. உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேர்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை 4 பேர்கிட்ட மக்கள்கிட்ட போய் சொல்லி இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை ஏன் நீங்க ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மக்களை கன்வின்ஸ் பண்ற அட்லீஸ்ட் அந்த வேலையா வைக்கணும். நாள் பூரா வீட்டுல உட்காந்துட்டு அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்லிட்டே இருக்காம எது உங்களுக்கு நல்லதுன்னு எது உங்களுக்கு நல்லதுன்றதோ அவர்களுக்காக நீங்கள் சின்ன முனைப்படுத்தீங்கன்னா தான் நீங்கள் விரும்புகிற மாற்றம் வரும். நான் எப்போதுமே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வான் அல்ல, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை சொல்வான். அதனால தான் என்னுடைய கருத்து கணிப்பு வந்து அநேகமா சரியா இருக்கிறது மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ இந்த முறையும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை சொல்ல விரும்புகிறேன். 2026 மார்ச் 7ஆம் ஆண்டு விழாவில். நன்றி, வணக்கம்.